தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கள்ள ஓட்டு போடுவதை தொழிலாக கொண்டது திமுக தான் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுக கள்ள ஓட்டு அதிகமாக போட்டுள்ளது. ஏறத்தாழ 20% வாக்குகள் கள்ள ஓட்டுகள் தான். கள்ள ஓட்டுகளை திமுக போட்டுள்ளது. தொகுதியில் குடியிருக்காமல் முகவரி மாறி சென்றவர்களுடைய வாக்குகளை போட்டுள்ளது. இறந்தவர்களுடைய வாக்குகளையும் திமுக போட்டுள்ளது. இதற்கு காவல்துறை மற்றும் தேர்தல் ஆணையம் உறுதுணையாக இருந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் திசை திருப்புவதற்காக நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் கள்ள ஓட்டு போட்டார்கள் என்று கூறி 2 பேரை காவல்துறை கைது செய்துள்ளது. இதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, திமுகவையும் கள்ள ஓட்டையும் பிரிக்க முடியாது. 1967ஆம் ஆண்டிலிருந்து திமுக கள்ள ஓட்டு போட்டு தான் ஆட்சிக்கே வந்திருக்கு. 1967ஆம் ஆண்டிலிருந்து திமுக கள்ள ஓட்டு போட்டு தான் ஆட்சிக்கே வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் துறைமுகம் தொகுதியில் கருணாநிதி போட்டியிட்ட பொழுது 930 ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜெயித்தார். அதுவே கள்ள ஓட்டு போட்டு தான் கருணாநிதி ஜெயித்தார். அதே மாதிரி தான் இங்கே ஈரோடு கிழக்குலையும் கள்ள ஓட்டு போடுறது. கள்ள ஓட்டு போடுறதுல கை தேர்ந்தவங்க திமுக தான். ஆனால் திசை திருப்புவதற்காக நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி 2 பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் கள்ள ஓட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. எங்கள் சீமான் அவர்களே சொல்லுவாப்புல, ஓட்டு போட்டால் போடு, போடாட்டினா போ. நாடு நல்லா இருக்கணும்னா எனக்கு ஓட்டு போடு, நாடு நாசமாக போகணும்னா திமுகவுக்கு ஓட்டு போடு அப்படின்னு தான் சொல்லுவாப்புல. யாரையும் நாங்கள் ஓட்டு போட சொல்லி கட்டாயப்படுத்துறதும் கிடையாது. கள்ள ஓட்டு போட்டு ஜெயிக்கணுங்கிறது எங்களுக்கு ஆசையும் கிடையாது. எங்களுக்கு ஓட்டு போட்டால் நாடு நல்லா இருக்கும், திமுகவுக்கு ஓட்டு போட்டால் நாடு நாசமாக போகும், அதுதான் உண்மை. ஆனால் அந்த கள்ள ஓட்டு போடுறதுலையே கை தேர்ந்தவங்க, கள்ள ஓட்டு போடுறதையே தொழிலாக கொண்டவங்க இந்த திமுக. இன்றைக்கி திசை திருப்புவதற்காக நாம் தமிழர் கட்சியை சார்ந்த 2 பேர் கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இது கேட்குறவன் கேனப்பையனா கேப்பையிலேருந்து நெய் வடியுமா? மக்கள் ஒன்றும் கேனப்பைய கிடையாது. திமுக அவங்க நல்லா புரிஞ்சு வச்சுருக்காங்க. 2026 சட்டசபை தேர்தல் வருது, நல்லா வச்சு செய்கிறதுக்கு காத்திருக்காங்க. கொஞ்சம் பொறுங்க, இன்னும் 15 மாதம்தான்.